இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். இன்னைக்கு வந்து தேர்ஸ்டே. ஆல்ரெடி நான் நிறைய வாட்டி வீடியோவில் சொல்லியிருக்கேன், நாங்கள் வந்து வெங்காயம் பூண்டு சேர்க்காம தான் இன்றைக்கி சாப்பிடுவோம். ஜென்ஸ் எல்லாம் வெங்காயம் பூண்டு சேர்த்து சாப்பிடுவாங்க ஒரிசால, ஆனால் லேடிஸ் வந்து சாப்பிட மாட்டாங்க. அதனால கோவக்காய் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி இது ஹைதராபாத்தில் வாங்கிட்டு வந்த கோவக்காய் இருந்தாலும் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது, எதுவுமே ஆகல. ஃப்ரிட்ஜில் தான் வச்சுருந்தோம். இங்கே வெஜிடபிள் கொஞ்சம் ரொம்ப ட்ரையாக கிடைக்கிறதால சரி அங்கேருந்து வாங்கிட்டு வந்தது நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக செய்கிற மாதிரி பண்ணோம். இன்றைக்கி வந்து இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கடுகு ஜீரகம் போட்டிருக்கேன் நான். அதுக்கப்புறம் கட் பண்ணதை க்ளீன் பண்ணிவிட்டு போட்டுட்டு உப்பு மஞ்சள்தூள் அப்புறம் சாம்பார் பவுட்ரு போட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் இட்லி பொடி போடுவேன். செம்ம சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அம்மா ଆଜି ଗୁରୁବାର ନା ସେଇଟା ପାଇଁ କୁନ୍ଦୁରୁ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। କୁନ୍ଦୁରୁର ବିନା ପିଆଜ ଏ କୁନ୍ଦୁରୁ ନା ହାଇଦ୍ରାବାଦରେ ନେଇକି ଆସୁଛି। ଆମେ ଏତେ ବଢ଼ିଆ ଅଛି, ଫ୍ରେଶ୍ ଅଛି। ଲାଷ୍ଟ ୱିକ୍ ନେଇକି ଆସିଛି, ଫିର୍ ବି ଆମେ ଟିକେ ଟିକେ ରଖିକି କରିକି କରିବା ପାଇଁ ଆଜି ପିଆଜ ୟୁଜ୍ କରିବା ନାହିଁ ନା, ସେଇଟା ପାଇଁ ତେଲ ଟିକେ ପକେଇକି ତା ସେ କୁନ୍ଦୁରୁ ପକେଇକି ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ। இது வந்து அக்கா வந்து சாப்பாடு வந்து வடித்து வச்சுருக்காங்க. சாப்பாடு வடித்து வச்சுட்டு அந்த சாப்பாடோட தட்டு வந்து கீழே விழாமல் இருக்கிறதுக்கு கிளிப்பு வந்து போட்டுட்ருக்காங்க ரெண்டு பக்கமும். எவ்வளோ ப்ரில்லியண்ட்டாக ட்ரை பண்ணியிருக்காங்க பாருங்கள். அந்த கிளிப்பு போட்டு அந்த தட்டு கீழே விழாமல் சாப்பாடு அப்படியே இது பண்ணுறதுக்காக. காய் வந்து நல்லா உப்பு கொஞ்சம் கரெக்டாக போட்டுட்டு மஞ்சள் தூள் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிட்டோம். இது வந்து டால்மா. இன்னைக்கு டால்மானா நம்ம பாசி பருப்பு இருக்கும்ல, தோலோட கழனி பருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்குள்ள வந்துட்டு பப்பாளி காய், முருங்கைக்காய், எந்தெந்த வெஜிடபிள் இருக்கோ எல்லாமே போட்டுட்டு ஒரு மூணு நாள் விசில் விட்டுட்டு பண்ணுறதுக்காக அது டால்மா. குந்துருல வந்துட்டு கோவக்காய் வந்துட்டு வெந்துடுச்சு, பாதி வெந்தும் போதே வந்து மஞ்சத்தூள் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணியிருக்கேன். அவன் டால்மா குறிச்சு டால்மானா பின்னா பியாஜோர ସେ ଡାଲି ନା ମୁଗ ଡାଲି ନା ଗାଁର ମିଳିବ ନା ସେ ଡାଲିରେ ଡାଲମା କରିବା ପାଇଁ ଆମେ ସେ ସେ ଭିତରେ କଣ୍ଟ କଣ୍ଟ ଶାଗର ଷ୍ଟେମ୍ ନା ସେଇଟା ବି ଆମେ ପକେଇ ଦେଇଛି କରିବା ପାଇଁ। இது வந்து ஜீரகம் காஞ்ச மிளகா வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு டால்மாவில் வந்துட்டு லாஸ்ட்டாக போடுவாங்க. சாம்பார் மாதிரி தான் இருக்கும், ஆனால் சாம்பாரோட டேஸ்ட் இருக்காது. எல்லா பருப்பும் போட்டுட்டு வெஜிடபிள் ஃபுல்லாக வெந்துச்சு. நம்ம தண்டு கீரை இருக்குல்ல, அந்த தண்டு கீரையோட தண்டு வந்து இதில் போட்டிருக்காங்க. போட்டுட்டு லாஸ்ட்டாக வந்து ஜீரகமும் காஞ்ச மிளகாவும் கொஞ்சம் ஃப்ரை பண்ணிவிட்டு இடிச்சிட்டு பவுட்ரு போட்டாங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு டால்மாவில். டால்மா வந்து ஒரிசாவோட ரொம்ப ஃபேமஸ் ஆனது. இங்கே பாருங்கள், கோவக்காய் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. ஃப்ரை ஆகிட்ட உடனே நம்ம சாம்பார் போட்டிருக்குல்ல, அதை கொஞ்சம் போட்டாவே போதும். லாஸ்ட்டாக இறக்கும் போது வந்து இட்லி பொடி வீட்டில் இருந்துச்சுன்னா இட்லி பொடி போட்டுட்டு, ஆல்ரெடி இட்லி பொடியில் பெருங்காயமெல்லாம் இருக்கிறதால ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி பொடி போட்டுட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு வச்சாவே டேஸ்ட் பாடி சூப்பராக இருக்கும். ମୁଁ ସାମ୍ବାର ପାଉଡ଼ର ଟିକେ ଇଡଲି ପୋଡ଼ି ନା ସେଇଟା ଲାଷ୍ଟରେ ପକେଇ ଦେଇଛି। ପକେଇକି ଭଲ ଫ୍ରାଏ ହୋଇଗଲା ଟାଇମ୍ରେ ଖାଇବା ପାଇଁ ବଢ଼ିଆ ରହିବ ଦୁଇ ଭାତ ପଖାଳ ଭାତ ସାଙ୍ଗରେ। ଆଉ ଆମ କୁନ୍ଦୁରୁ ଏମିତି ରେଡ଼ି ହୋଇକି ଆଜି ରେଡ଼ି ହେଉଛି। இன்னைக்கு வந்து குந்துரு கோவக்காய் வந்து நான் பண்ணேன். நீங்கள் இவ்வளோ சின்னதாக இந்த மாதிரி ஒரு காய் பார்த்துருக்கீங்களா? இது என்ன தெரியுமா? இது வெள்ளரிக்காய். இது ஒரிசால வந்து கிடைக்கும். ரொம்ப சின்ன சின்ன காய், ஆனால் செம்ம டேஸ்டியாக இருக்கும். அது அக்கா வந்து தோல் சீவிட்டு சின்ன வெங்காயம், வெள்ளரிக்காய், பச்சை மிளகா வந்து போட மாட்டாங்க. அப்பாவோட சாலட் ரெடி பண்ணுறாங்க. கேரட் வந்து கொஞ்சம் துருவிடுவாங்க. இந்த கேரட் துருவிட்டு ஆப்பிளும் கொஞ்சம் துருவிடுவாங்க. அதில் வந்து பிளாக் பெப்பரும் உப்பு போட்டுட்டு அப்பாவோட சாலட் இது டெய்லி சாப்பிட்றதுக்கு முன்னாடி வந்து ஆஃப்டர்நூனும் சாப்பிடுவாங்க. நைட்டு வந்து ரொட்டி சாப்பிட்றதுக்கு முன்னாடியும் ஒரு ஃபுல் பவுல் வந்து சாப்பிடுவாங்க. ஆனால் சாலட் வந்து cucumber வந்து ரொம்ப நல்லது இந்த வெயிலுக்கு. ஒரிசால வந்து cucumber அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். இது வந்து இவ்வளோ சின்ன சின்னதாக இருக்கிற cucumber வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது நம்ம தோலெல்லாம் சீவே வேணாம். ஆனால் அப்பாவுக்கு பல்லில் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கிறதால தோல் சீவிட்டு அருவாமனையில் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிடுவாங்க. அருவாமனைக்கு வந்து ஒரிசால வந்து பனிக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரில் வந்து அருவாமனைன்னு சொல்லுவாங்க. கேரட்டும் இதை மாதிரி துருவிடுவாங்க. இன்கேஸ் உங்கள் வீட்டில் யாராவது வயசானவங்க இருந்தாங்கன்னா சாப்பாடு வந்து அவங்க சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பாட்டோட அளவை கம்மி பண்ணிவிட்டு நீங்கள் சாலட் கொடுத்தீங்கன்னாவே ஒரு ஃபுல் பவுல் வந்து ரொம்ப நல்லது. நம்ம நம்ம இப்போ நல்லா இருக்கோம்னா அதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளோட அப்பா அம்மா தான். அவங்கள இப்போ நல்லா பார்த்துக்கிற டைம் நம்மளோட டைமு. பெப்பர், பிளாக் பெப்பர் போட்டுட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு பச்சை மிளகா வந்து மிக்ஸ் பண்ண மாட்டோம். ஏன்னா பச்சை மிளகா இங்கே வந்து காரமாக இருக்கும், அப்போ சாலட்டில் சாப்பிட மாட்டாங்க. இது மிக்ஸ் பண்ணி கொடுத்தாவே போதும். அவர் சாப்பிட்றதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடி இந்த சாலட் வந்து ஒரு பவுல் ஃபுல்லாக சாப்பிட்ருவாங்க. பெரிய வெங்காயம் இல்லை, சின்ன வெங்காயம் தான் போட்டிருக்கோம். சின்ன வெங்காயம், கேரட், ஆப்பிள், cucumber, வெள்ளரிக்காய், கொஞ்சம் பிளாக் பெப்பர், உப்பு. கேரட்டும் வந்து துருவிட்டு தான் கொடுத்துருக்காங்க. முள்ளங்கி இன்கேஸ் முள்ளங்கி சீசன் வந்தால் முள்ளங்கியும் அந்த மாதிரி துருவிட்டு கொடுப்பாங்க அப்பாவுக்கு சாலட்காக. ବାବା ସାଲାଡ଼ ଖାଇବା ପାଇଁ ଏଇଟା କାକୁଡ଼ି, କ୍ୟାରେଟ୍, ଆପଲ୍, ଛୋଟ ପିଆଜ ସବୁ, ବ୍ଲାକ୍ ପେପର, ଲୁଣ ପକେଇକି ବାବା ଖାଇବା ପହଲେ ସାଲାଡ଼ ଖାଇବ ବାବା। ତାଙ୍କୁ ଏନା ଏବେ ଡାଇଜେସନ୍ ସାପ୍ ଟିକେ କାମ ବେଶୀ କମ୍ କରିବ ନା, ଏ ଟାଇମ୍ରେ ଆମେ ତାଙ୍କୁ ବେଶୀ କେୟାରଫୁଲ୍ ଦେଖିବା ପାଇଁ ଦରକାର। அக்கா வந்துட்டு இது கட் பண்ணுற கீரை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் கொடி ப்ளஸ் முருங்கைக்கீரை எல்லா கீரையும் சேர்த்து பண்ணுறாங்க. வெங்காயம் இல்லாமல் பண்ணுற கீரை இதை. எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக பச்சை மிளகா போடுவாங்க. பூண்டும் யூஸ் பண்ண மாட்டாங்க. இன்றைக்கி நாங்கள் டால்மா பண்ணோம்ல, அந்த டால்மாவை தான் இந்த கீரையை வந்து பண்ண போகிறாங்க. அப் ପକାରୁ ଶାଗ, ସୁଜନା ଛୁଇଁ ଶାଗ ସବୁ କରିକି ବିନା ପିଆଜର ଆପା ଶାଗ କରିବା ପାଇଁ ଯାଉଛନ୍ତି। ତେଲ ପକେଇକି ଟିକେ ସୋରିଷ, ଏଇଟା ଆପାର ଷ୍ଟାଇଲର ଶାଗ, ଆପଣ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ। ଆଉ କଞ୍ଚା ଲଙ୍କା ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର।
ତାପରେ ଆମେ ଡାଲି ଅଛି ନା, ଡାଲମା କରିବା ଡାଲି, ସେଇଟା ଗୋଟେ ବାଉଲରେ ସେଇଟା ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ଶାଗ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। நம்ம டால்மா பண்ணோம்ல, பாசி பருப்பெல்லாம் போட்டு அந்த வந்து ஒரு கப் டால்மா வந்துட்டு எண்ணெயில் போட்டுட்டு அந்த காயெல்லாம் அப்படியே குழஞ்சிட்டு இருக்கும். அது கூட கீரையும் போட்டுட்டு சிம்மில் வச்சுட்டு வேக வச்சுடுவாங்க. அவ்வளோதான், வேறு எந்த மசாலாவும் இல்லை. கீரை நல்லா குழஞ்சிடும். அப்பாவுக்கு வந்து ரொம்ப பிடிக்கிற மாதிரி சாப்பிட்றதுல. இதில் வந்து பருப்பும் இருக்குது, பாசி பருப்பும் இருக்குது, பூசணிக்காய் இல்லை, அதில் போட்டு வெஜிடபிள் டால்மாவில் என்னென்ன வெஜிடபிள் போட்டோமோ எல்லாமே வந்து கீரையில் வந்து மிக்ஸ் ஆகிடும். இவ்வளோ நியூட்ரிஷனான ஃபுட் வந்து சாப்பிடும் போது அப்பாவுக்கு வந்து வயசானவங்க இன்னும் கொஞ்சம் நல்லாவும் இருப்பாங்க, தெம்பாக இருப்பாங்க. வெங்காயம் பூண்டு இல்லாமல் கத்திரிக்காய் ப்ளஸ் வெண்டைக்காய் ரெண்டுமே வந்து எங்கள் செடியில் வந்தது, அதுவும் ஃப்ரை பண்ணி வச்சுருக்காங்க அக்கா. அப்பாவுக்கு வந்துட்டு இது ரெண்டும் நாங்கள் கொடுத்துருவோம்.
କିଛି ମରିଗଲେ।
மேலே வந்து நான் பண்ணுறது வந்து கோவக்காய் பண்ணியிருக்கேன், ப்ளஸ் டால்மா பண்ணியிருக்கோம்.
କିଛି ନାହିଁ, ପେଟ କାଟୁଛି କହିକି।
இதையும் சேர்த்து சாப்பிட்ருவோம். ரெண்டு வீட்லேயுமே வந்து கீழவும் ஒரு டிஷ் பண்ணுவோம். ஏன்னா வெயில் டைம்ன்றதால எல்லாமே ஒரே இடத்துல பண்ண முடியாதுன்றதுக்காக மேலே. நாங்கள் ஊரில் பண்ணுற சாப்பாடெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ଆମ ରୋଷେଇ କରିବା ଷ୍ଟାଇଲ୍ ଆପଣମାନଙ୍କୁ ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ। Thank you.